மூணு சவக்காலையும் ஒரே இடத்துலையும் இருக்கு. பெரிய ஒரு சவக்காலை தனியாக தான் வந்திருக்கேன். வேற இருக்கிறீங்களா? ம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. அந்த ஃபோனில் டைம் வந்து பன்னெண்டு இருபத்தி மூன்று. அப்போது அந்த ஒரு குரல் ஒன்று கேட்டுக்கிறேன், யாரை கூப்பிட்ட மாதிரி. இங்க எட்டு ஒன்பது மணிக்கு நான் வந்த பேய் ஒன்று தாட்டுறாண்டு இந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்கள்லாம் புல் நம்பிக்கை என்ன நம்ம எங்க வந்திருக்கோம்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம். இந்த எங்க வந்திருக்கோம்னு சொன்னா இது வந்து முதலை குளம், அதாவது இது வந்து ஆஹ் கொக்கடிச்சோலை சவுக்காலை. இது வந்து முதலை கூட முனக்காடு. மூணு மூணு சவுக்காலையும் ஒரே இடத்துலையும் இருக்கு. பெரிய ஒரு சவக்காலை தனியாக தான் வந்திருக்கு. நைட் விஷன் கேமரா செட் பண்ண போறோம். நைட் விஷன் கேமரா செட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்து பெரிய சவுக்காலை நைட் விஷன் கேமராவை நான் ஃபுல்லாக செட் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு இடத்த செட் பண்ணி போட்டு ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம் உங்களுக்கு, சரியா? ஃபுல்லாக மாடு அன்னைக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக சவக்காலை, உங்களுக்கு பெரிய ஏரியா. இதெல்லாம் ஃபுல்லாக சவக்காலை. நான் வந்துட்டு அங்கால போகல, இங்கால போய் எடுக்க போகிறேன். அப்படின்னு சொன்னா அங்கால ஃபுல்லாக இதாக இருக்கு, மாட்டுக்கடையா இருக்கு. எனக்கு மாட்டுக்கடைக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. நான் இப்போ தனியா என்னடா தண்ணி தொம்பலுமா இருக்கு, வேற போறவா இருக்கு எனக்கு. பார்ப்போம். இந்த அங்கால பெரிய அது இது பெரிய சவக்காலம், மூணு சவக்காலம் உண்டா சேர்த்த இடம். அதனால எனக்கு தெரியுது. தண்ணிக்குள்ளால போறேன் நான். இது தண்ணிக்குள்ளால நான் போறேன். குளமா என்னன்னு தெரியல. எங்க போக போறேன்? போயிட்டு நைட் விஷயம் செட் பண்ண போறேன். நாடு அது பேர் ஏரியா.
பார்த்தீங்கன்னா இது அந்த இறந்தவங்களை கொண்டு அவங்களை இது செய்வாங்க, பூசையெல்லாம் செஞ்சு கிரியெல்லாம் செஞ்சு. ஸோ அந்த இடம் தான் அது. இது வந்து சவுக்கால காடெல்லாம் இருக்குதாப்பா. பேய் கொண்டு பேய் கொண்டு இல்லை. கொஞ்சம் சூடாகி கடும் சூடாக இருக்கு இந்த லைட். ஓகே, உங்க கேமராவுக்கு தெரியுது ஏரியா. பாப்போம், அப்படி சுற்றி பார்க்க முடியும். ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? இந்த செருப்பு சாமான் கிடக்கு. இது ஃபுல்லாக காடு, பாம்பு சாமான் கிடந்தாங்க தெரியாது. மல்லிகை மரம் நட்டு வச்சுக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றைனால உங்க கேமராவுக்கு தெரியுதா ஐயா? பாருங்க, இது வந்து கட்டடங்கள். தனியாக தான் வந்திருக்கேன், அவ்வளோ பயம் காட்டலை. ஆனால் நைட் விஷன் கேமரா செட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கு. பார்ப்போம். நைட் விஷன் கேமரா இந்த கட்டடம் கட்டிக்காங்க. இது வந்து இது இப்போ நான் இப்போ நிற்கிற இடம் எங்கன்னு தெரியுமா? இது வந்து இந்த சவுக்காலையோட பேர் என்னன்னா கொக்கடிச்சோலை சவுக்காலை. இந்த கட்டடத்தை பாருங்க, அது அங்கெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் இருக்கு. அந்த பக்கம் போகணும் முனைக்காட்டு சவு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் விஷன் கேமரா செட் பண்ண போகிறோம். நைட் விஷன் கேமரா செட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னோட இதுக்கு என்னன்னு சொன்னால் நைட் விஷன் கேமரா செட் பண்ணுறதுக்கு என்னட்ட ஃபோன் இருக்கு.
செட் பண்ண ஒரு நைட் விஷன் கேமரா செட் பண்ணுறதுக்கு ஃபோன் இருக்கு என்கிட்ட. மற்றது கேமரா கொண்டு வந்து நான் ஃபோன் உள்ளே வச்சிருப்பேன். நைட் விஷன் கேமரா செட் பண்ணி இடத்தை சுற்றி காட்டுறேன் கொஞ்சம் உங்களுக்கு. சரியா? கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, மற்றபடி பயம் கிடையாது. இந்த ஃபோனுக்கு செட் பண்ண சொன்னா சரி, இந்த ஃபோனுக்கு நைட் விஷன் கேமரா செட் பண்ண சொன்னா அப்புறம் ஃபுல்லாக வளைச்சி வீடியோ எடுத்து வருவேன். நான் ஒன்றா இது நெட்ஒர்க் பிரச்சனை இருக்கு. ஓகே, நெட் ஒன்று ஆயிடுது. கதைக்கு சத்தம் கேட்டுச்சு. ஓகே, கொஸ்போர்ட் பண்ணி வச்சாச்சு. ஃபோன் இருக்கு, நம்ம சுற்றி பார்ப்போம் வாங்க. இல்லை சுற்றுறது கொண்டு இல்லை தேவையான காணல. உண்மையை சொல்ல போனால் நைட் விஷன் கேமரால பார்க்க இந்த ஒன்றுமே இல்லை, சுற்றி பார்த்து தந்துட்டேன். இந்த இருக்கு நைட் விஷன் கேமரா. இந்த நைட் விஷன் கேமரா பாருங்க, கேமரா சாமான்லாம் தான் இருக்கு. இது சீமெந்து இந்த இது கட்டுறதுக்கு சரி கட்டடங்களை பாருங்க. நைட் விஷன் கேமரால தெரிஞ்சு நினைக்கிறேன் நான் எடுத்த வீடியோ.
இப்ப நான் நிற்கிறது கொக்கோச்சோலை சவுக்காலைக்குள்ள. இது இவ்வளவு சவுக்காலை உள்ள காடு இதுமா தான் இருக்கு. இந்த ரெண்டு மூணு கட்டடம் இருக்கு. அங்கால பக்கம் போனா முதல்ல கூட சவுக்காலை இருக்கு. இப்ப நைட் விஷன் கேமரா இங்க செட் பண்ணி போட்டேன். சரியா? இந்த அங்கால போக போறேன், அங்க போய் பார்க்க போறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோல தெரியும் நினைக்கிறேன். பார்ப்போம். அங்கால போனதுல என்னன்னா ஃபுல்லா இதா இருக்கு, என்ன தண்ணியா இருக்கு. தண்ணி தண்ணிக்குள்ளால போயில இந்த கொஞ்சம் இருக்கு கட்டடங்கள் பாருங்க. இதா இருக்கு பாருங்க கொஞ்சம் கட்டடங்கள். இது அதெல்லாம் போகணும். இந்த கொஞ்சம் ஒரு கட்டடம் இருக்கு. இந்த இருக்கு கொஞ்சம் கட்டடம். ஃபுல்லா காடு, ஃபுல்லா காடு, காடு ஞாபகமா இருக்கு. இங்க எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்த பேய் ஒன்று காட்டுறாண்டு இந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்கள்லாம் புல் நம்பிக்கை என்ன மாடு சாமான் வச்சு பார்ப்போம். யாரா இருக்கிறீங்களா? யாராவது ஆத்மா இருந்தா வாங்க, என்னோட பேசுறதுக்கு. உங்களோட பேசத்தான் நான் வந்திருக்கேன், தனியா தான் வந்திருக்கேன். வாங்க என்னோட பேசுறதுக்காண்டி உங்களை மதிச்சு உங்களை நம்பி நான் தனியா வந்திருக்கிறேன். வாங்க பேசுவோம். உங்களை மதிச்சு நம்பி தனியா வந்திருக்கிறேன், வாங்க பேசுவோம். வேற ஆத்மா இருந்தா வாங்க. என்ன பயமுறுத்தவன்னு நினைக்க வேணாம், நான் பயப்படவே மாட்டேன், பயப்படுற ஆளும் கிடையாது. என்னை பயமுறுத்த நினைக்க வேணாம். வாங்க உங்களோட பேசுறதுக்காண்டி என்ன பேசுவோம். சரியா? ஒன்றுமே இல்லை, வளர்த்துட்டு வந்தது நான். ஒன்றுமே இல்லை. என்னதை எடுக்கிற வீடியோ? ஒன்றும் இல்லை. அங்கால என்ன வீடியோ எனக்கு? அங்கால என்னன்றியா? அப்போது இந்த ஒரு குரல் ஒன்று கேட்டுக்கிறேன், யாரை கூப்பிட்ட மாதிரி. அதெல்லாம் புள்ள மாடு மேயுது, உங்களுக்கு தெரியாது தெரியல. அதெல்லாம் புள்ள மாடு மேயுது. இந்த நைட் விஷன் கேமரா செட் பண்ணிருக்கேன். நைட் விஷன் கேமரா செட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. வேற ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இங்க வந்தன் ஒரு பேய்கள் ஒன்றைங்க இல்லை. ஆனா ஒரு சத்தம் ஒன்று கடி, ஒரு ஆள் கூப்பிடுற மாதிரி சத்தம் ஒன்று கடிச்சு. மற்றும்படி வேற ஒன்றும் இல்லை. ஃபுல்லா சுத்தி பார்த்து மற்றும்படி பேய் ஒன்றுங்க இல்லை. உண்மை சொல்ல பேச இல்லை.
ஆத்மா வருவன் நான் பார்த்தேன். அவங்கள மதிச்சு அவங்கள நம்பி வந்திருக்கோம். ஒன்றையும் காணல, தனியாக தான் வந்திருக்கோம். அதான் மெயின் பிரச்சனை. அதனால நைட் விஷன் கேமரா கொண்டு வந்து நைட் விஷன் கேமரா பாருங்களேன். இந்த நைட் விஷன் கேமரா பாருங்க. இது ஃபோனில் கனெக்ட் பண்ணி இதில் கனெக்ட் நைட் விஷன் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கு. ஐஃபோனில் வைஃபை சார்ஜ் பண்ணால் இதில் இருந்தால் வீடியோ ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. பேய் வேறு உண்மையில பேய்களை பார்க்கலாம்னு நினைச்சிதான் சந்தோஷமா வந்து நான் காணல. வந்து இதில் போய் பார்ப்பேன் இருக்காங்க. நாய்கள் துப்பு நாய்களுக்கு நாய்கள் கொஞ்சம் ஏரியாவில் நாய்கள் கொஞ்சம் கூட தான். நாய்களை என்ன இந்த கருப்பை இருக்கு பாருங்க, என்னன்னு தெரியல. பேனர் போல பேனர் வளைச்சி சுத்தி காட்டிட்டு வந்துட்டேன். அங்கால இது என்னன்னா மூணு சவுக்கால ஒரே இடத்துல இருக்கு. கொக்கடிச்சோலை சவுக்கால, அங்கால முனக்காடு சவுக்கால, அங்கால முதலக்கூடா சவுக்கால, மூணு சவுக்கால ஒரே இடத்துல. அதாவது இது பெரிய சவுக்கால. இதை நான் தனியா சுத்தி காட்டுறேன்னு சொன்னா உங்களுக்கு இன்றைக்கு ஃபுல்லா தான் சுத்தி காட்டணும். அவ்வளவு பெரிய சவுக்கால. நான் டைமை காட்ட மறந்துட்டேன் உங்களுக்கு. அதான் உண்மை. டைம் வந்து பன்னெண்டு மணி. உங்களுக்கு கூல் அடிச்சு தரமாங்க. நான் டைம் காட்ட மறந்துட்டேன். இது உண்மை இல்லாம கூட அதாவது ஒரு சிலவங்க நம்ப வேணாம். பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கேன். நான் டைமை காட்டுமாங்க. உங்க பேர் காணல, நான் போறேன். டைமை காட்டுமாங்க. இது ஆனா ஒரு சின்ன பயமும் பதட்டம் இருக்கத்தான் செய்யுது. தனியாக வாராலும் அந்த பயம் ஒரு பதட்டம் இருக்கதான் வருது. சவுக்கால வழி தனியாக வரக்கூடாதுவாங்க. நம்ம தனியாக தான் வந்துடுறோம். டைம் என்ன உங்கள்ட்ட காட்ட மறந்து டைமை பாருங்க சரியா. நைட் விஷன் கேமராவில் செட் பண்ண போதும். டைமை காட்ட பாருங்க. நைட் விஷன் கேமரா கட் பண்ண ரெக்கார்ட் பண்ண போதும் இல்லை. ஆறு நிமிஷம் record. Okay, night vision camera அடுத்து வைப்போம். நைட் விஷன் கேமரா அடுத்து வைக்க என்ன சொன்னா ஆறு நிமிஷம் வந்து டைமை காட்ட மறந்து எனக்கு அது ஒரு கவலையா இருக்கு. பாருங்க டைமை காட்டுறேன். வளைச்சு வளைச்சு பார்க்க முடியாது, ஒரு உருவமும் வரல. டைம் வந்து டைம் உங்களுக்கு தெரியுதா? ஃபோனில் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு கூகுள் அடிச்சு காட்டும் பாருங்க.
Google, what is the time now? ம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. அந்த ஃபோனில் டைம் வந்து பன்னெண்டு இருபத்தி மூன்று. டைம் வந்து பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. இதில் கூகுள் ஒரு உண்மையான டைம். சரியா? சரி, ஓகே. நம்ம இப்போ பார்த்தோம்னு சொன்னால் வீடியோ வளைச்சு காட்டுறது உண்மை இதில் ஒன்று இல்லை, ஒன்று இல்லை, சும்மா காட்டல. சவுக்காயை சுற்றி சுற்றி காட்டணும். சவுக்காலை சுற்றி காட்ட கூட எனக்கு பயம் இல்லை. ஒன்றுமே இல்லை. இதுல பேய் அந்த காட்டலாம். நம்ம நான் இப்போ வீட்டை போகிறேன். சரியா? ஏண்டா சுற்றி காட்டுறது ஒன்றும் இல்லை. இந்த சவுக்காலைக்கு இவங்க பய பேர் இரவையில் எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் பேய் பயம் தாட்டுறான். அவ்வளோ பேய் எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து பயம் தாட்டுறான். இவங்க பயப்படுறாங்க. நிறைய பேர் இந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க, இந்த ஏரியாவுக்கு இருக்கிறாங்கலாம் சொல்கிறாங்க, நைட்டில் வந்துடக்கூடாது. இது மூணு சவுக்காலை உண்டா இருக்கு, முதல்ல கூட சவுக்காலை, முனக்காடு சவுக்காலை, கொக்கடி சொல்ல சவுக்காலைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு சொல்லதான் சரி பார்ப்போமே நம்மளும் அந்த பேய் நான் வந்து இந்த வீட்டை போகிறேன். ஏன்னு சொன்னா ஒன்றையும் காணல. சுற்றி பார்த்து மலைச்சி எல்லாம் சுற்றி பார்த்து அங்கால முதல்ல கூட முனக்காடு முன்னுக்கு பார்த்துட்டு அங்கே பொங்கலுக்கு போய் பார்க்க முடியல. காரணம் என்ன சொன்னா ரொம்ப தூரம் ஃபுல்லா தண்ணியா கிடக்கு தண்ணி. அதனால வீட்டை போறேன். யாராவது நீங்க பயந்தீங்கன்னு சொன்னா, நீங்க பயப்பட்டாலும் சரி, இல்லை நீங்க வாயெல்லாம் உளருது என்னன்னு சொன்னா பேய் இருக்குன்னு நீங்க நம்புற இடமா இருந்தாலும் சரி, நம்ப போற இடமா இருந்தாலும் சரி, என்னோட சொல்லுங்க. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து சரியா வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன். பயனா சொல்லுங்க. இருக்கு பாருங்க, ரோட்டுக்கு இருக்குண்ணா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கு பாருங்க. இது முன்னுக்கு காட்டி வாரேன் நான். முன்னுக்கு உங்களுக்கு தெரியுது. இருக்கு பாருங்க, முன்னுக்கு காட்டி வாரேன் நான். நான் உண்மையிலே ஒரு பேயுங்க இல்லை, சுற்றி பார்த்தது நான். டைமும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நிமிஷம் வீடியோ வந்தது. ஏன்னா ஒன்றுமே இல்லை சுற்றி காட்டுறதுக்கு. இது வந்து நான் இப்போ காட்டுறது கொக்கடிச்சல சவுக்காலை. இந்த ரோடெல்லாம் தனியாக வர மாட்டாங்களாம், அவ்வளோ பயமா. மரத்துலலாம் பேய் இருக்க மாட்டாப்பா. அடுத்து யாரும் வந்ததும் இல்லையா. எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் அளவு பேய் நடந்து போகுமாண்டு அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறாங்க. அவ்வளோ நம்பிக்கை சொன்னாங்க என்னட்ட. இது ஆ ஓகே. என்னென்னு சொன்னால் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கடும் ரிஸ்க் எடுத்து தான் வீடியோக்கள் நான் எடுக்கிற வீடியோ சரி. அதனால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் நீங்கள் பயப்படுற இடமா இருந்தாலும் சரி, இல்லை பய பயந்த இடமா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பேய் இருக்குன்னு நீங்கள் நம்புகிற இடம் எந்த இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு சாமி சில இருக்குங்க யாருங்க கடவுளே.
ம் சாமியை பார்த்து தான் பாங்க. இல்லை பேய் தெரியா பார்த்து போகணும். மேலே மரங்களில் பேய் இருக்குமான்னு சொல்லுவாங்க. பார்த்தா போகிறோம் எல்லா இடம். இது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.